Andal Thiruppavai Margazhi பன்னிரண்டாம் நாள். கேட்காமலே சுரக்கும் பசுவின் பால் போல நாம் நினையாமலே பெருகி வரும் இறைவனின் பேரருளை அனுபவிக்க சோம்பல் நீக்கி எழுந்து வா தோழி என்று அழைத்தல்.
கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கிரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய்! பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய்! இனித்தான் எழுந்திராய்; ஈதென்ன பேருறக்கம்? அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய்.
பெற்ற கன்றுகளை நினைத்தாலே போதும், அந்த இளம் எருமைகளின் மடியிலிருந்து பால் தானாகச் சுரக்கிறது. கறப்பார் யாரும் இல்லாமலேயே அன்பினால் உந்தப்பட்டுப் பெருகும் அந்தப் பால் இல்லத்தின் தரை முழுவதையும் நனைத்துச் சேறாக்குகிறது. அத்தனை அருட்செல்வம் நிறைந்த இல்லத்துச் செல்வனின் தங்கையே, வெளியே பார், விடியற்காலப் பனி எங்கள் தலை நனையப் பெய்து கொண்டிருக்கிறது. உனது வாசற்படியைப் பற்றிக் கொண்டு நாங்கள் காத்து நிற்கிறோம். கோபத்தினால் தென்னிலங்கை மன்னன் ravana ஐ அழித்த அந்த வீரத் திருமகனை, நம் மனதுக்கு இனியவனான அந்த ராமனை நாங்கள் இத்தனை பேர் வாயாரப் பாடுகிறோம். ஆனால் நீயோ இன்னும் வாய் திறக்காமல் மௌனமாக உறங்குகிறாய். இது என்ன மாதிரியான ஆழ்ந்த உறக்கம்? உன் உறக்கத்தைப் பற்றி ஊரிலுள்ள எல்லாரும் தெரிந்து கொண்டு சிரிப்பார்களே. இனியாவது எழுந்திரு. இறைவனின் அருள் வெள்ளம் உன் வீட்டு வாசலில் பால் போலப் பெருகி ஓடும்போது உள்ளே நீ உறங்கிக் கிடப்பது அழகல்ல பெண்ணே. புறப்பட்டு வா.